முன்னவனே முன்னிற்க முடியாதது ஒன்று உளதோ? அன்பு சார்ந்த பக்த கொடிகளே, நம்முடைய இன்று ஒரு பதிவில் நாம் காண இருப்பது இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை கூடிய பிரதோஷ நன்னாள். அதாவது சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பிரதோஷ நாள் மட்டுமல்ல, எந்த ஒரு நாளாக இருந்தாலும் நாம் சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னா அது சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது வந்து நடக்கும். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. அதாவது சிவபெருமான் நம்ம சிந்தனையில் இருந்து இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் அதோட அவருடைய அருளும் இருந்து நமக்கு இருந்தால்தான் நம்மளால் சிவன் கோயிலுக்குள்ளேயே போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சிவபெருமான் நாம் அவரை வணங்கணும், சிவபெருமானுடைய அடியார்களையும் நாம் வணங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு வரலாறு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து ஒரு முறை திருவாரூர் கோவிலுக்கு போகிறார். அப்போது திருவாரூர் கோவிலுக்கு நேராக அவர் உள்ள சிவபெருமானை நோக்கி நேராக சிவனை வணங்கி கொண்டு அப்படியே நேராக கோயிலுக்குள்ளே போகிறார். ரெண்டு பக்கமும் நிறைய நிறைய சிவன் அடியார்கள்லாம் அமர்ந்திருக்காங்க. அவங்கள வந்து அவர் கவனிக்காமல் நேராக அவங்கள வணங்காமல் நேராக சிவ ஆலயத்துக்குள்ளே நேராக போயிட்டே இருக்கார். அப்போது அதை பார்த்த ஒரு அடியார் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, யார் இவன் நம்ம எல்லாரையுமே மதிக்காமல் நேராக உள்ளே போயிட்டே இருக்கானே அப்படிங்கிறார். அப்போது வந்து கூட இருந்த அடியார்கள்லாம் சொல்கிறாங்க, இவர் தான் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார், ரொம்ப விசேஷமான சிவபெருமானுடைய அடியார் இவர், நாயன்மார்கள் அப்படி இப்படிங்கிறாங்க. யாராக இருந்தால் என்ன, சிவன் அடியார்களை முதல்ல வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் சிவனை வணங்கணும். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, நம்மளை வணங்காமல் உள்ளே போய் சிவனை வணங்குறானே, அந்த சிவன் வந்து இவருக்கு காட்சி கொடுத்துருவாரா, நான் அந்த சிவனையே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானே அவர் வந்து கேள்வி கேட்குறார். வந்து நீ வந்து என்ன மீறி இந்த சுந்தரருக்கு வந்து நீ அருள் புரிஞ்சிருவியா அப்படின்னு சொல்லி அப்போ வந்து அவர் கோவத்தில் என்ன சொல்லிடுறாருன்னா, நீயும் பொய், இந்த ஊரும் பொய், எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி கோவமாக சபிச்சிடறார். அப்போ வந்து சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட சிவபெருமான் வந்து சொல்கிறார், இதேமாரி அவர் ரொம்ப வந்து கோவமான ஆளுப்பா, நீ போய் நேராக அவர்கிட்ட போய் முதல்ல மன்னிப்பு கேட்டுரு, அதுக்கப்புறமா நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சிவனே சுந்தரர்கிட்ட சொல்கிறார். அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் போய் இதேமாரி கே ஐயா என்னை மன்னித்து விடுங்க, நான் இதுமாரி பார்க்கல அப்படிங்கும் பொழுது, முதல்ல என்றைக்குமே அடியார்களை தான் வணங்கணும், அதுக்கப்புறம் தான் நீ வந்து சிவனையே வணங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கோபமாக சொல்லும் பொழுது, அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய பாடல் தான் வந்து தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கு அடியேங்கிற அந்த நாயன்மார்களை எல்லாரையும் வரிசைப்படுத்தி அடியாருடைய பெருமையெல்லாம் ஒரு பாட்டில் பாடியிருப்பார். ரொம்ப விசேஷமான ஒரு பாடல் அது. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம கோவிலுக்குள்ளே போகும்பொழுது பஞ்சலிங்க தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்து லிங்கங்களை நாம் பார்க்கணுமா. முதல்ல வந்து ராஜகோபுரம், அது வந்து ஒரு லிங்கமாக சொல்கிறாங்க. ராஜகோபுரம், கொடிமரம், நந்தி, அதற்கப்புறமா முக்கியமான இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சொன்னால் வியப்படைவீங்க, உள்ளே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள். அந்த அர்ச்சகர்களே ஒரு லிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க உள்ளேயே கருவறையிலே இருந்து பூஜை பண்ணுறதுனால அவர்களை ஒரு லிங்கமாக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது தான் உள்ளே இருக்கக்கூடிய மூல லிங்கத்தை வழிபடணும். இப்படி ஐந்து லிங்கங்களை நம்ம வணங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை கூடிய பிரதோஷ நன்னாள் எல்லோரும் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிறதுனால அவருடைய அருளும் வேண்டும் அவரை வணங்குவதற்கே அப்படிங்கிறதை சொல்லிக்கொள்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கே.